ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் நம்மளோட குமரன் கங்காவோட சீன்ஸ்லாம் வந்து இன்றைக்கி செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. காவேரியும் விஜயும் வந்துட்டு அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ விஜய் சொல்வார், இந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டாம், வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, இல்லைங்க ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி எங்கள் அக்காவையும் மாமாவையும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி வா, இப்போ அதை அவங்க என்ஜாய் பண்ணட்டும், நம்ம அப்புறமா அவங்ககிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. காவேரி நின்று ரசிச்சுட்டு இருக்காங்க. வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு காரில் ஏறி போகிறாரு. அப்போ உனக்கெல்லாம் எங்கே இது இருக்குது, அவங்களாம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது காவேரி வந்து முறைப்பாங்க. அப்போமா அப்போ வந்து விஜய் சொல்வார், கண்டிப்பாக நம்ம வெளியில் போகலாம் இன்னைக்கு, நான் வந்து ஆல்ரெடி பிளான் வச்சுருக்கேன், நான் மகாபலிபுரம் போகலான்னு இருந்தேன். ஆனால் வந்து இந்த வெண்ணிலா வந்ததுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் அங்கிட்டு இங்கிட்டு போனதுனால என்னால் வந்து அதை அவளோட கூடயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு வெளியே போகணுன்னு ஆல்ரெடி பிளானில் தான் இருக்கேன், இன்றைக்கி கண்டிப்பாக வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு காவேரி கிட்ட. காவேரி டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கியாச்சு, அப்புறம் எதுக்கு அங்கே இங்கே நம்மளை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, காவேரி விஜயை பற்றி புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ விஷயம் பண்ணுறாரு, எவ்வளோ நல்லது பண்ணுறாரு, எப்படி கே கேரிங்காக இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்தாலே வந்து ராகினி சொல்கிறது வந்து உங்கள் மைண்டுக்கு வராது. ஆனால் ராகினி சொல்கிறது அப்பப்போ வந்து சொல்கிறதுனால உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்களும் விஜய் சிரிச்சிட்டு தான் சொல்கிறாரு, இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு மனசுக்கு வலிக்குது அப்படிங்கிறது. அதை வந்து நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. ம் விஜய் வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஆனால் விஜய் காவேரிக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது. அது எப்போ சீக்கிரமாகவே கொண்டு வந்துடுவாங்க அந்த சீனெல்லாம் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா வெண்ணிலா வந்து சரியாயிட்டே வராங்க இல்லையா, அப்போ கண்டிப்பாக தெரியப்படுத்திடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.